வணக்கம் மக்களே. அண்மையில முடிவடைஞ்ச 9வது ICC champions trophy தொடர்ல நியூசிலாந்தை வீழ்த்தி இந்தியா சாம்பியன்ஸ் பட்டம் ஜெயிச்சாங்க. பாதுகாப்பு பிரச்சனை காரணங்களுக்காக இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்ததால இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் எல்லாமே துபாயில தான் நடந்துச்சு. இதுல விளையாடின அனைத்து போட்டிகள்லயுமே வெற்றி பெற்ற இந்தியா தோல்வியை சந்திக்காம கோப்பையை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த தொடர்ல நடப்பு சாம்பியனா களமிறங்கிய பாகிஸ்தான் அணி ஒரு வெற்றி கூட பெறாம தன்னோட ஏ பிரிவுல கடைசி இடம் பிடிச்சு பரிதாபமா வெளியே போனாங்க. இந்த தோல்விக்கு அந்த அணியோட நம்பிக்கை நட்சத்திரமான BABAR azam முக்கிய காரணமா பார்க்கப்படுறாரு. சமீப காலமாவே சுமாரான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வரக்கூடிய BABAR azam champions டிராபிலையுமே சொதப்பினாரு. இதனால எதிர்வரும் நியூசிலாந்துக்கு எதிரான T20 தொடருக்கான பாகிஸ்தான் அணியில இருந்து அவர் அதிரடியா நீக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் virat kohli சுமாரா செயல்பட்ட காலத்துல இந்தியா ஆதரவு அளிச்சதா பாகிஸ்தான் முன்னாள் வீரர் தெரிவிச்சிருக்காரு. ஆனா பாகிஸ்தான் நிர்வாகம் பாபரை அணியில இருந்து நீக்கியது சரியே கிடையாது அப்படின்னு அஜ்மல் விலாசி பேசியிருக்காரு. Virat Kohliக்கு இந்தியா எப்படி ஆதரவு கொடுத்தாங்க அப்படின்றத பாருங்க. virat kohli தடுமாறும் போது அவரை யாருமே அணியில இருந்து நீக்கல. BABAR azam Pakistan கிரிக்கெட்ல ரொம்ப பெரிய நட்சத்திரமா இருக்காரு. அப்படி இருந்தும் சுமாரா விளையாடுற அவரை அணியில இருந்து வெளியேற்றுவதில் அனைவருமே குறியா இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு நட்சத்திரம் மட்டுமே இருக்காரு. அவரையும் நீங்க இப்படி தள்ளினா எப்படி நம்மளோட கிரிக்கெட் தாக்கு பிடிக்கும்? இது ரொம்ப பெரிய பிரச்சனை. நம்மளோட முன்னாள் வீரர்கள் விமர்சிக்காம தங்களுடைய வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். கிரிக்கெட்ல விளையாடுற வீரர்கள் மோசமான காலங்களை சந்திக்கிறது சகஜம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். வாழ்க்கை முழுவதும் உங்களால ஒரே மாதிரியான கிரிக்கெட்டை விளையாட முடியாது. சச்சினால கூட எல்லா போட்டியிலையுமே சதத்தை அடிக்க முடியாது. அவருமே டக் அவுட் ஆவாரு. உலகத்தரம் வாய்ந்த வீரரான அவருமே இது மாதிரி மோசமான காலங்களை சந்திச்சு இருக்காரு. அதனால நீங்களும் கொஞ்சம் பொறுமையா இருந்து தடுமாற்றமா விளையாடுற வீரர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். BABAR நம்பர் 1 வீரரா இருக்கும் போது ஆதரவு தேவையில்லை. ஆனா அவர் தடுமாறும் போது ஆதரவு அவசியம் அப்படின்னு ரொம்பவே ஆதங்கமா அஜ்மல் பேசியிருக்காரு. T20 போட்டியில இருந்து BABAR நீக்கப்பட்டாலும் ஒரு நாள் போட்டியில அவர் விளையாடுவாரு அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் அணியோட அனுபவ வீரரா பார்க்கப்படுற இவருக்கே இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது அந்நாட்டு ரசிகர்கள் மத்தியில இப்போ பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த நிலையில நியூசிலாந்து மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோதின முதல் T20 போட்டி நியூசிலாந்துல நடந்துச்சு. இதுல பாகிஸ்தான் அணி படு மோசமா விளையாடி 91 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதையடுத்து நியூசிலாந்து அணி அதிரடியா விளையாடி 9 விக்கெட் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. நியூசிலாந்து போயுமே பாகிஸ்தான் அவமானப்பட்டுதான் திரும்பி வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் டிப்ரெஷன்ல இருந்த BABAR azam virat kohli கிட்ட வீடியோ கால் மூலமா பேசிருக்காரு. அதோட இந்த மாதிரி மோசமான ஒரு நிலையை எப்படி கடந்து வரது அப்படின்னு டிப்ஸ் எல்லாம் கேட்டிருக்காரு BABAR azam. அதுக்கு Virat Kohliயுமே பாபருக்கு சில பல அறிவுரைகளை வழங்கியிருக்காரு. நன்றி, வணக்கம்.